வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அருந்தமிழ் மூதாட்டி ஔவையார் அருளிச் செய்த நல்வழி பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் பத்து. மாண்டு மீள்வாரில்லை, மாளாமல் வாழ்வாரில்லை என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டார் வருவரோ மாநிலத்தீர். வேண்டா நமக்கும் அது வழியே, நாம் போம் அளவும் எமக்கு என்னென்று இட்டு உண்டு இரும். இந்த பெரிய பூமியில் நில உலகத்தில் வாழுகின்ற மக்கள், மாநிலம்னா பெரிய நிலம், இதில் வாழுகின்ற மக்களே, நீங்கள் உங்கள் வாழ்க்கை அனுபவத்தில் ஒரு விஷயம் பார்த்துருப்பீங்க. அதாவது இறந்தவர்களை நினைத்து எவ்வளவு வருடங்கள் துக்கம் தாழாமல் அழுது புரண்டாலும் எங்காவது மரணம் அடைந்தவர்கள் உயிருடன் திரும்பி வருவார்களா? வரமாட்டார்கள் அல்லவா? அதனால் நீங்கள் துன்பப்படுவதை நிறுத்துங்கள். நீங்கள் துன்பப்பட வேண்டாம்னு சொல்லி கொடுக்குறாங்க அவ்வை பாட்டி. என்ன காரணம்னா, இன்று உயிரோடு இருக்கும் நமக்கும் அதுதான் கடைசி வழி. ஒரு நாள் நாமும் மரணம் அடைந்து தானே தீரணும். அது தலைப்பில் ரொம்ப அழகாக சொல்லிட்டாங்க. மரணம் அடைந்தவர்கள் மீண்டு வருவதில்லை. அதே போல் இந்த பெரிய பூமியில் மரணம் அடையாமல் தொடர்ந்து வாழ்ந்து கொண்டே இருப்பவரும் ஒருவரும் இல்லை. இந்த உண்மையை உணர்ந்து கொண்டு இந்த பூமியில் நாம் வாழுகின்ற வாழ்க்கை கொஞ்ச காலம்தான். அதுவரை இந்த பூமியை விட்டு நாம் போகும் வரை, இந்த உடலோடு நாம் இந்த உலகில் உயிர் வாழும் வரை நமக்குன்னு எது உரிமையான பொருள்? எதுவுமே நம்முடையது என்று நம்ம உரிமை பாராட்டி கொண்டு இருக்கவே முடியாது. எல்லாமே தற்காலிகமானது தானே. அதுதான் புத்தர் ரொம்ப அழகாக அனித்யம் அனித்யம் சர்வம் அனித்யம்னார். நிலையில்லாத இந்த உலக வாழ்க்கை, அதில் நாம் எவ்வளோ நாள் இருக்கிறோமோ அதுவரை நம்மிடம் உள்ளதை நாமும் மகிழ்ச்சியோடு அனுபவிப்போம், பிறருக்கும் அதை கொடுத்து மகிழ்வோம். இதுதான் வாழ்வின் அர்த்தம். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, தாங்களும் அனுபவிக்க மாட்டாங்க, மற்றவங்களுக்கும் கொடுக்க மாட்டாங்க. அது அப்படியே அந்த பணம் பேங்க்கில் தூங்குறது அல்லது நகை லாக்கரில் தூங்குறது என்று இருக்கும். அதற்கு பதிலாக உண்மையில் பணம் வைக்கும் இடம் திருவள்ளுவர் சொல்வார், பசித்தவர்கள் வயிறு. அதை செய்து மகிழ்ச்சியாக வாழ்வோம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.